ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் பதினொன்று. அன்று ரேஷ்மி பள்ளிக்குள் நுழையும் போது மணி ஒன்பது. அவள் இந்த அந்த பள்ளியில் வேலைக்கு சேர்ந்து ஒரு வருடம் ஆகிறது. மிகவும் ஆசையுடன் தான் அந்த வேலைக்கு செல்கிறாள். சின்ன சின்ன குழந்தைகளை கண்டாலே அவள் மனம் துள்ளி குதிக்கும். சில குழந்தைகள் அவர்களுடைய பெற்றோர் வந்து விட்டு சென்ற பிறகும் அழுது கொண்டிருக்கும். ஆனால் அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியாது. எவ்வளவு அடம்பிடிக்கும் குழந்தை குழந்தையும் ரேஷ்மியிடம் வழிக்கு வந்துவிடும். அவர்களுக்கு தகுந்தாற்போல் அவர்களிடம் பேசி அவர்களுடைய அழுகையை நிறுத்தி விடுவாள் ரேஷ்மி. சிறிது நேரம்தான் அவள் விளையாட்டு காட்டியது போல் இருக்கும். குழந்தைகள் அவளிடம் ஒட்டி விடுவார்கள். அவள் சொன்னதை அப்படியே கேட்கவும் செய்வார்கள். அழுகையை மறந்து சிரிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அவள் வகுப்பு எடுப்பது எல்கேஜி குழந்தைகளுக்கு. அந்த குழந்தைகள் பெரும்பாலும் மூன்று வயது மட்டுமே நிரம்பியவர்களாக இருப்பார்கள். இன்னும் மழலை மாறாத அந்த குழந்தைகளுக்கு வகுப்பு எடுப்பது என்றால் கொள்ளை பிரியம் ரேஷ்மிக்கு. இவள் சொல்லிக் கொடுப்பதை அந்த குழந்தைகள் தங்கள் மழலை மாறா மொழியில் சொல்லும் போது நிஜமாகவே மனம் கொள்ளைதான் கொள்ளும். ரேஷ்மியும் அதில் உருகித்தான் போவாள். அன்றும் அவள் வகுப்பு குழந்தைகளுக்கு ரைம்ஸ் ஒன்று ஆக்ஷனுடன் கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தாள். சப்பி சீக் டிம்பிள் சின் என்று என்று கையை ஆட்டி ரேஷ்மி சொல்வதை பார்த்து அதே போல் அந்த குழந்தைகளும் அழகாக செய்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு முதல் வரிசையில் அமர்ந்திருந்த ஒரு குழந்தை மயக்கம் வருவது போல் கண்கள் சொருகி இருந்ததை பார்த்து பதறிப்போய் ஓடி அந்த குழந்தையின் அருகில் சென்றாள் ரேஷ்மி. கீழே விழ இருந்த குழந்தையை தாங்கி பிடித்து கொண்டாள். ஹம்சி, என்னம்மா ஆகுது என்று பதறிய குரலில் கேட்டாள். மிஸ் என்றவாறு குழந்தை மயங்கியது. உடனே தண்ணீரை சிறிது கையில் எடுத்து அந்த குழந்தையின் முகத்தில் தெளித்தாள் ரேஷ்மி. அதற்குள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மற்ற குழந்தைகள் பயந்து அழ ஆரம்பித்தனர். ஒன்றும் இல்லைம்மா, அழாதீங்க குழந்தைகளா, ஹம்சிக்கு ஒன்றும் இல்லை, இதோ இப்போ எழுந்திருவா பாருங்க என்று அவர்களை சமாதானம் செய்தவாறு மீண்டும் சிறிது தண்ணீர் எடுத்து தெளித்தவுடன் அந்த குழந்தை ஹம்சி கண்களை திறந்து மலங்க மலங்க விழித்தாள். ஹம்சி, திடீர்னு என்னடா ஆச்சு, கொஞ்சம் தண்ணி குடிக்கிறியா, இந்தா குடி என்று ரேஷ்மி அந்த குழந்தையின் லஞ்ச் பேக்கில் இருந்த அவளுடைய தண்ணீர் பாட்டிலை எடுத்து கொடுத்தாள். அந்த குழந்தையும் மறுக்காமல் வாங்கி குடித்தாள். இப்போ நல் நல்லா இருக்கியா ஹம்சி உனக்கு மிஸ் என்று ஏதோ சொல்ல வந்த குழந்தை திடீரென பேசுவதை நிறுத்திவிட்டு வாமிட் வருவது போல் செய்தாள். என்னம்மா வாமிட் பண்ணணுமா என்றபடி வேகமாக அவளை தூக்கி கொண்டு வெளியே சென்றாள். வாஷ் வாஷ்ரூமுக்கு அழைத்து வந்ததும் இறக்கிவிட்டாள். அந்த குழந்தை ஹம்சியும் மடக் மடக்கென்று வாமிட் எடுத்தாள். ரேஷ்மி அவளுடைய தலையை பின்னால் பிடித்து கொண்டாள். என்ன போதுமா, போகலாமா ஹம்சி? தலையை அசைத்தாள் குழந்தை. ரேஷ்மி அவளை தூக்கி கொண்டாள். அசதியில் கண்களை மூடி அவள் தோளில் சாய்ந்து கொண்டாள் குழந்தை. குழந்தையின் நெற்றியை தொட்டு பார்த்தாள் ரேஷ்மி. லேசாக சுடுவது போல் இருந்தது. சிறிது நேரம் யோசித்தாள். அந்த குழந்தையை பார்த்தால் இன்னும் அவளுக்கு முடியவில்லை போல்தான் இருந்தது. எனவே தாமதிக்காமல் அவளை அருகில் இருக்கும் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லலாம் என்று முடிவு செய்தாள். உடனே ஆபீஸ் ரூமில் தகவல் சொல்லிவிட்டு அந்த குழந்தையின் பெற்றோருக்கும் தகவல் கூறினாள். மருத்துவமனை அடுத்த தெருவில் இருப்பதால் தான் அங்கு அழைத்துச் செல்வதாகவும் அவர்களை அங்கேயே நேராக வருமாறும் கூறினாள். வாமிட் செய்து கொண்டு துவண்டு வாமிட் செய்துவிட்டு துவண்டிருந்த குழந்தையை தோளில் தூங்க போட்டுக்கொண்டு நடந்து போகும் தூரத்தில்தான் மருத்துவமனை உள்ளது என்றாலும் முடியாதிருக்கும் குழந்தையை வைத்துக்கொண்டு நடக்க வேண்டாம் என்று பள்ளியின் வாசலில் நின்றிருந்த ஆட்டோவில் ஏறிக்கொண்டாள் ரேஷ்மி. ஆட்டோக்காரரும் நிலைமையை புரிந்து கொண்டவனாக எதுவுமே கூறாமல் உடனே வண்டியை எடுத்தான். எங்கேம்மா போகணும் என்று கேட்டான். அடுத்த தெருவில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு விடுங்கண்ணா படபடப்புடன் கூறினாள். அவனும் அவள் குரலில் இருந்த அவசரத்தை கண்டு வேகமாக ஆட்டோவை இயக்கினான். ரேஷ்மிக்கு அந்த ஆட்டோக்காரரை நன்றாக தெரியும். எப்போதும் வாசலில் நிற்பவன் என்பதால் ரேஷ்மி கூட அவசரத்திற்கு அதில் ஏறிச் சென்றிருக்கிறாள். என்னம்மா குழந்தைக்கு முடியலையாமா என்று கேட்டான். ஆமாண்ணா, நல்லா தான் இருந்தா, திடீர்னு வாமிட் பண்ணா லேசாக மயக்கமாயிட்டா, அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன்னா. குழந்தையோட அப்பா அம்மாவுக்கு சொல்லிட்டியாமா? அவன் குரலிலும் அக்கறை தெரிந்தது. சொல்லிட்டேன்னா, அவங்கள நேராக ஆஸ்பத்திரிக்கே வர சொல்லிட்டேன். இங்கே வந்து போனால் லேட் ஆகும்ல, அதான். ஆமாம்மா, நல்ல வேலை செஞ்ச. குழந்தைக்கு காய்ச்சல் இருக்காமா? ஆமாண்ணா, லேசாக காய்ச்சல் இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஹாஸ்பிட்டல் போய் டெம்பரேச்சர் பார்த்தா தான் தெரியும். அதற்குள் மருத்துவமனை வந்து விட்டிருந்தது. எவ்வளவுண்ணா? வேண்டாம்மா, பணம் எதுவும் வேணாம். உன்கிட்ட படிக்கிற குழந்தைக்கு முடியலைன்ன உடனே உன் குழந்தையாட்டம் இவ்வளோ அவசரமாக தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடுற. நான் இந்த சின்ன உதவியை செய்யக்கூடாதாம்மா? இருக்கட்டும், பரவாயில்ல, நீ போயிட்டு வாம்மா, நான் வெயிட் பண்ணுறேன். அந்த ஆட்டோக்காரர் இப்படி கூறியதும் சரி என்று வேகமாக குழந்தையை தூக்கி கொண்டு இறங்கி ஆஸ்பத்திரியின் உள்ளே ஓடினாள். அது ஒரு குழந்தைகளை பார்க்கும் மருத்துவமனை. பள்ளிக்கு அருகில் இருப்பதால் குழந்தைகளுக்கு ஏதாவது என்றால் உடனே அக்குழந்தையின் பெற்றோர் அங்குதான் கூட்டிக் கொண்டு வருவார்கள்.
ரேஷ்மி உள்ளே நுழையும் போது நல்ல வேளையாக கூட்டம் அதிகம் காணப்படவில்லை. ஒரு நான்கைந்து பேர் மட்டுமே குழந்தைகளுடன் இருந்தார்கள். ரேஷ்மியும் சென்று அந்த வரிசையில் அமர்ந்து கொண்டாள். ஒரு செவிலிய பெண் இவளிடம் வந்து அப்பாயின்மெண்ட் இருக்கிறதா என்று வினவினாள். இல்லை என்று பதில் கூறிய ரேஷ்மி விவரத்தை கூறினாள். அப்பெண் குழந்தையின் பெயர், வயது என்கிற விவரத்தை கேட்டு எழுதி கொண்டு குழந்தைக்கு டெம்பரேச்சர் பார்த்தாள். பிறகு ரேஷ்மியிடம் குழந்தையின் பெயரை அழைக்கும் வரை சிறிது நேரம் காத்திருக்குமாறு கூறிவிட்டு சென்றாள். அதற்குள் அந்த குழந்தையின் தாயும் தந்தையும் வந்து சேர்ந்தனர். பதட்டத்துடன் காணப்பட்டனர். ரேஷ்மியிடம் இருந்த குழந்தையை தான் கையில் வாங்கி கொண்டு என்ன ஏது என்று கேட்டாள் அந்த தாய். ரேஷ்மியும் குழந்தைக்கு என்ன ஆனது என்பதை கூறினாள். பேசிக்கொண்டே சிறிது நேரம் அமர்ந்திருந்தனர். ஒவ்வொருவராக உள்ளே சென்று மருத்துவரை பார்த்துவிட்டு வந்தனர். இவர்கள் முறையும் வந்தது. குழந்தையின் பெயர் சொல்லி அழைத்தவுடன் குழந்தையை அழைத்து கொண்டு அவளுடைய தாய் தந்தையுடன் ரேஷ்மியும் சென்றாள். மருத்துவர் ஒரு பெண்மணி. அவரை பார்த்ததும் குழந்தை பயந்து அழ ஆரம்பித்தாள். மருத்துவர் குழந்தையுடன் பேசியவாறே அவளை பரிசோதித்தார். குழந்தைக்கு சாப்பிட்டது சேரலம்மா, அப்புறம் தண்ணி சத்து ரொம்ப குறைவா இருக்கு, தண்ணி நிறைய குடு குடிக்க கொடுக்குறீங்களா இல்லையா? ஆமாம் டாக்டர், தண்ணி சரியாகவே குடிக்க மாட்டா, நேற்று கேக் வேற கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுட்டா, அதான் ஒரு வேளை சேரலையோ என்னவோ என்று குழந்தையின் அம்மா பதிலளித்தாள். சரிங்கம்மா, இப்போ உடனே இங்கே மெடிக்கல் ஷாப்பில் ஓஆர்எஸ் லிக்விட் கிடைக்கும், அதை வாங்கி கொடுத்துருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்காதீங்க, அதுவும் முக்கியமாக எண்ணெய் பலகாரம் அதிக எதுவுமே தராதீங்க. இந்தாங்க இந்த மருந்து மட்டும் கொடுங்க போதும் என்று கூறி அனுப்பினார். டீச்சர், நீங்கள் மட்டும் இல்லைன்னா குழந்தை என்ன பண்ணியிருப்பான்னே தெரியலை, ரொம்ப thanks என்று ரேஷ்மியிடம் கூறிவிட்டு குழந்தையின் தாயும் தந்தையும் அழ குழந்தையை அழைத்து கொண்டு கிளம்பிச் சென்றனர். ரேஷ்மியும் ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சுடன் அங்கிருந்து கிளம்ப எத்தனித்தாள். அப்போது திடீரென வாசலில் இருந்து ஒரு குழந்தை கத்தி கத்தி அழும் சத்தம் கேட்டது. குழந்தையின் அழுகையை கேட்டவுடன் திடுக்கிட்டு வாசலை பார்த்தாள் ரேஷ்மி. அவ்வளவு நேரம் ரேஷ்மியாக இருந்தவள் அங்கு வாசலில் உள்ளே நுழைந்து கொண்டிருந்த வாலிபனை கண்டதும் அவளுக்குள் இருந்த இனியா துடித்தாள். விஷால், விஷால் ஊமையாக அழுதாள். ஆம், அங்கு குழந்தையுடன் வந்து கொண்டிருந்தவன் இனியாவின் கணவன் விஷால். அவளால் கண்ணீர் கண்ணீர் சொரியக்கூட முடியவில்லை. குழந்தையோ நிறுத்தாமல் அழுது கொண்டிருந்தது. குழந்தையின் அழுகையை நிறுத்த வழி தெரியாமல் பரிதாபமாக நடந்து வந்து கொண்டிருந்தான் விஷால். ரேஷ்மியாக இருந்த இனியாவுக்கு மனம் தாழவே இல்லை. ஷோபி, ஷோபிமா மனதிற்குள் அழுது புலம்பினாள். விஷாலை பார்த்தாள். உடலெல்லாம் மெலிந்து முகமெல்லாம் வாடி சோகமே உருவாக இருந்த அவனை கண்டு நிலை குலைந்து போய்விட்டாள் இனியா. தன்னால் ஒன்றும் செய்ய இயலாமல் பரிதவித்து போனாள். குழந்தை விடாமல் அழுததைக் கண்டு தவிப்புடன் அருகில் சென்றாள்.
விஷால் தொண்டை வரை வந்ததை அப்படியே விழுங்கிக் கொண்டாள். ஆனால் குழந்தையை மட்டும் அப்படியே விட முடியவில்லை அவளால். குழந்தை ஏன் இப்படி அழறா? அவங்க அம்மா வரலையா என்று கேட்டாள் விசா விஷாலிடம். இல்லைங்க, அவ அம்மா உயிரோட இல்லை. சொல்லும் போதே அழுகையில் குரல் நடுங்கியது விஷாலுக்கு. அவனும் குழந்தையை இப்படியும் அப்படியும் என்று மாற்றி மாற்றி வைத்து பார்த்தான். ஆனால் குழந்தை அழுகையை விட்டபாடில்லை. கடைசியில் தாழ முடியாமல் என்கிட்ட வேணா கொடுங்க, நான் வேணா அழுகையை நிப்பாட்ட ட்ரை பண்ணுறேன் என்றபடி குழந்தையை அவனுடைய கைகளிலிருந்து வாங்கினாள் ரேஷ்மி. அதெப்படிங்க என்கிட்டயே விடாம அழறா, நீங்க யாருன்னே தெரியாது, உங்ககிட்ட மட்டும் எப்படி சும்மா இருப்பா என்று கேட்டாலும் மறுக்காமல் ரேஷ்மியின் கையில் கொடுத்தான் விஷால். அப்போது உள்ளிருந்து ஒரு குரல் விஷால் என்று கேட்டது. அழைத்து கொண்டே வந்த அந்த பெண்ணை பார்த்தவுடன் விஷாலின் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. விஷால் முகத்தில் சிரிப்பைக் கண்டு அதிர்ச்சியுடன் குரல் வந்த திசையை பார்த்தாள் இனியாவாகிய ரேஷ்மி. யார் அந்த பெண்? அந்த குரலுக்கு சொந்தக்காரி யார்? அத்தியாயம் பனிரெண்டு. விஷால் என்று அழைத்து கொண்டே வந்த அந்த பெண்ணை முதலில் கொஞ்சம் குழப்பமாக பார்த்தான் விஷால். அந்த பெண் செவிலியர் உடையில் இருந்ததால் சட்டென்று அடையாளம் தெரியவில்லை விஷாலுக்கு. பிறகுதான் அவள் யாரென்று புரிந்து கொண்டதும் சட்டென்று முகம் மலர்ந்தான். ஆனால் ரேஷ்மிக்குள் இருந்த இனியா அவளை பார்த்ததும் சட்டென அடையாளம் கண்டு கொண்டாள். அவளுடைய கோழி முட்டை கண்களே அவளை யாரென்று காட்டிவிட்டது அவளுக்கு. மனதில் உற்சாகம் பொங்க மது என்று மனதிற்குள்ளேயே கூவினாள். ஆம், அவள் விஷா விஷால் இனியாவுடன் கல்லூரியில் ஒன்றாக படித்த வகுப்பு தோழி மதுவந்தி. அவள் எப்போதும் போல் தனது கோழி முட்டை கண்களை உருட்டியவாறு விஷால் எப்படிடா இருக்க என்று உற்சாகமாக கேட்டாள். பல நாள் கழித்த நண்பனை பார்த்த சந்தோஷம் அவளுக்கு. விஷாலுக்கும் தன் தோழியை சந்தித்த மகிழ்ச்சி ஒரு புறம் இருந்தாலும் அவள் தன் நலம் விசாரித்தவுடன் சட்டென்று முகம் சூம்பி போனது அவனுக்கு. ஏதோ இருக்கேன் மது, நீ எப்படி இருக்க? அவனுடைய முகம் சோர்ந்ததைக் கண்டு மதுவின் முகமும் மாறியது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா விஷால். இனியா ஏன் இப்படி செஞ்சா? ஒரு வயிற்று வலிக்காக போய் யாராச்சும் இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுப்பாங்களா? உன்னையும் குழந்தையையும் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்திருந்தா இப்படி ஒரு காரியம் செய்யறதுக்கு மனசு வந்திருக்காமா அவளுக்கு? கோபத்துடன் கேட்டவளுக்கு கண்களிலிருந்து கண்ணீர் துளிர்த்தது. விஷால் நடந்த உண்மை எதுவும் சொல்லவில்லை என்பதை புரிந்து கொண்டாள் இனியா. அதெப்படி அவனால் சொல்ல முடியும்? அது வெளியே சொல்லக்கூட விஷ கூடிய விஷயமா என்று நினைத்தவாறே நிம்மதி பெருமூச்சு விட்டவள் அடுத்ததாக மது கேட்டதற்கு விஷால் கூறிய பதில்தான் அவளை திடுக்கிடச் செய்தது. என்னால் நம்பவே முடியல விஷால். இனியா இன்னைக்கு உயிரோட இல்லைன்றதை என்னால் ஏற்றுக்கவே முடியலடா. ஆமாம் மது, என்னை பொறுத்த வரைக்கும் அவ சாகலை, உயிரோட தான் இருக்கா, என் கூடவே தான் இருக்கா.
ஏன் இப்படி இனியா எதுவுமே யோசிக்காம ஒரு முடிவு முடிவெடுத்தா? அவ இப்படி செஞ்சதால இன்னைக்கு யா இன்னைக்கு பாரு உனக்கு எவ்வளோ கஷ்டம். இல்லை மது, இனியா ரொம்ப பாவம். அவளுக்கு வயிற்று வலி மட்டும் இல்லை மது என்று விஷால் எதையோ கூற வந்ததும், அப்புறம் வேறென்ன பிரச்சனை விஷால் என்று யோசனையுடன் கேட்டாள் மதுவந்தி. அவர்கள் இரு இருவரும் பேசிக்கொள்ளட்டும் என்று குழந்தையை வைத்துக்கொண்டு அங்கிருந்த இருக்கையில் அமர்ந்திருந்த ரேஷ்மிக்கு விஷால் கூறியதை கேட்டதும் மனம் பகீர் என்றது. விஷால் உண்மையை கூறப்போகிறானா? தங்கள் நண்பனாக இருந்த அந்த கயவன் என்னை என்னை சீரழித்த விஷயத்தை மதுவிடம் உடைக்கப் போகிறானா? வேணாம் விஷால், ப்ளீஸ் சொல்லாத. இனியாவின் முனம் மனம் கதறியது. அவளுக்கு வயிற்றுல கட்டி இருந்துச்சு. கடைசியில் அது கேன்சரில் கொண்டு போய் விட்டுருச்சு. டெய்லி வலியில் துடிச்சவ கேன்சர்னு தெரிஞ்ச உடனே ஒரேடியாக போயிட்டா. அவன் பொய்யாக உரைத்த அந்த பதில் இனியாவுக்கு நிம்மதியை தந்தது. ஆனால் மதுவந்தி அதிர்ச்சி அடைந்தாள். என்னது, இனியாவுக்கு கேன்சரா என்று சிறிதும் அதிர்ச்சி விலகாத குரலில் கேட்டாள். ஆமா மது, என்னால் உங்களுக்கு தான் விஷால் என்னால் உங்களுக்கு தான் விஷால் கஷ்டம்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா. நான் என்னதான் சமாதானம் பண்ணாலும் அவளால் அதை ஏற்றுக்கவே முடியலை. வலியும் தாங்க முடியாத அளவுக்கு போன உடனே திடீர்னு ஒரு நாள் இப்படி பண்ணிக்கிட்டா. அதுலேருந்து என்னால் இன்னும் வெளியே வரவே முடியலை மது. கண்களில் கண்ணீருடன் கூறியவனை பார்த்து மதுவுக்கும் கண்கள் கலங்கியது. திடீரென குழந்தையின் அழுகை சத்தம் காணாததை அப்போதுதான் இருவரும் கவனித்தார்கள். எங்கே விஷால், குழந்தை எங்க கேட்டாள் மது. ரேஷ்மி குழந்தையுடன் அங்கு உட்கார்ந்திருந்ததை பார்த்து, இதோ இவங்க கிட்ட தான் இருக்கா என்று கூறியவன் ரேஷ்மியிடம் குழந்தை அழாமல் நன்றாக தூங்குவதைக் கண்டு ஆச்சரியமடைந்தான். அதற்குள் ரேஷ்மியும் எழுந்து அவர்கள் அருகில் சென்றாள். பரவாயில்லையே, அழுதுகிட்டே இருந்தவ உங்ககிட்ட பேசாம தூங்குறா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே என்று கூறினான் விஷால். குடுங்க, என்கிட்ட கொடுங்க என்று குழந்தையை கையில் வாங்கினாள் மது. ரேஷ்மியின் கையில் இருந்து மதுவின் கைக்கு வந்தவுடன் முதலில் நெளிய ஆரம்பித்த குழந்தை பிறகு லேசாக சினுங்க ஆரம்பித்தாள். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சினுங்கல் பெரிதாகி அழ ஆரம்பித்தாள் குழந்தை. இதென்ன, என்கிட்ட வந்ததும் அழறா என்றாள் மது. குழந்தையை மதுவிடம் இருந்து விஷால் கையில் வாங்கியும் அழுகை நின்றபாடில்லை. குடுங்க என்கிட்ட என்று ரேஷ்மியே வாங்கினாள். அவளிடம் வந்ததும் டக் என்று சுவிட்ச் போட்டார் போல் அமைதியானது குழந்தை. இது என்ன அநியாயமா இருக்கு என்று பொய்யான கோபத்துடன் கூறினாள் மது. தேங்க்ஸ்க என்றான் விஷால் ரேஷ்மியிடம். உங்க பேர் என்ன என்று கேட்டாள் மது. என் என் பேர் ரேஷ்மி. இங்கே பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் தான் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். என் ஸ்டூடெண்ட் ஒரு குழந்தைக்கு முடியலைன்னு காமிக்க வந்தேன். ஓ, பரவாயில்லைங்க, நீங்கள் என்னமோ மேஜிக் வச்சிருக்கீங்க போல, குழந்தையோட அழுகையை நிப்பாட்டிட்டீங்களே. ஒன்றும் பதில் கூறாமல் சிரித்தாள் ரேஷ்மி. அந்த குழந்தை தன் தாயிடம்தான் இருக்கிறாள் என்று அவர்களுக்கு எப்படி தெரியும்? ரேஷ்மிக்குள் இருந்த இனியாவாலும் அதை சொல்ல முடியுமா என்ன? பிறகு மெல்ல குழந்தையை தானாகவே விஷாலிடம் கொடுத்தாள் ரேஷ்மி. இப்போது அந்த குழந்தை அழாமல் சமத்தாகவே இருந்தது. ஏன் விஷால், நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காத, மதுவந்து மதுவந்தி மெல்ல தயக்கத்துடன் கூறினாள் விஷாலிடம். என்ன என்பது போல் அவளையே பார்த்தான் விஷால். நீ இந்த குழந்தைக்காகவாவது ஒரு கல்யாணம் பண்ணா என்ன? நீயும் நீயும் எத்தனை நாள் தான் தனியாக சமாளிப்ப? என்ன பேசுகிற மது? இனியா இடத்துல வேற ஒரு பொண்ணா? என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலை. ம் சரி, குழந்தைய கூட்டிட்டு வா, தடுப்பூசி போடலாம் என்று இருவரும் அங்கிருந்து நகர்ந்தனர். அவர்கள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த ரேஷ்மிக்குள் இருந்த இனியாதான் தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்திருந்தாள். ஆமாம், விஷால் கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும். அவனுக்கு மட்டும் இல்லை, குழந்தைக்கும் அதுதான் நல்லது. விஷாலுக்கு ஏற்ற ஜோடி. அவளுடைய கண்களில் விஷமச் சிரிப்பு பரவியது. அதுதான் சரி, இந்த ரேஷ்மி தான் விஷாலுக்கு ஏற்ற ஜோடி. குழந்தைய பார்த்துக்கவும் விஷாலை பார்த்துக்கவும் ரேஷ்மியை தவிர யாராலையும் முடியாது. நீங்கள் கவலைப்படாதீங்க விஷால், உங்களையும் ரேஷ்மியையும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் பொறுப்பு. எப்பாடு பட்டாவது ரெண்டு பேருக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். மனதிற்குள்ளேயே சபதம் எடுத்தாள் ரேஷ்மி உடலில் ஆவியாக கலந்திருந்த இனியா. மருத்துவமனையில் இருந்து பள்ளிக்கு வந்து சேர்ந்தாள் ரேஷ்மி. அவளுக்கு தலையெல்லாம் வலித்தது. அவளுக்குள் இருந்த இனியாவுக்கோ தான் இல்லாமல் சோர்ந்து துவண்டு போயிருந்த விஷாலையும் அழுது கொண்டே இருந்த தன்னுடைய குழந்தையும் பார்த்ததில் அவர்களின் நினைப்பாகவே இருந்தது. ஓவென்று அழவேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. அவளுடைய விருப்பப்படி ரேஷ்மியும் பள்ளியில் அரை நாள் விடுப்பு சொல்லி வீட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். கதவை திறந்த கார்த்திகா, என்னடி இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட இன்னைக்கு என்று கேட்டார். தலை ரொம்ப வலிக்குதுமா, அதான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சா சரியா வரும்னு லீவு சொல்லிட்டு வந்துட்டேன். சரி சரி, நீ போய் தூங்குமா என்று கூறினார். ரேஷ்மி தன் அறைக்குள் வந்து கதவை தாளிட்டாள். அதுவரை அடக்கி வைத்திருந்த கண்ணீரை அதற்கு மேல் முடியாது என்பது போல் அவள் கண்களிலிருந்து அருவியாக கொட்ட ஆரம்பித்தது. குமுறி குமுறி அழுதாள். எத்தனை நேரம் அழுதாள் என்று அவளுக்கே தெரியாது. எழுந்து நேரத்தை பார்த்தாள். அது மாலை ஏழு முப்பது என்று காட்டியது. முகம் கழுவிக்கொண்டு வெளியே வந்தாள். வெளியே சூர்யாவின் பேச்சுக்குரல் கேட்டது. அவளைத்தான் விசாரித்து கொண்டிருந்தான். எங்கம்மா ரேஷ்மியை காணோம்? அவ இன்னைக்கு தலை வலிக்குதுன்னு ஸ்கூல்ல இருந்து கொஞ்சம் சீக்கிரமாவே வந்துட்டா சூர்யா. வந்த உடனே போய் படுத்துட்டா. அதற்குள் கதவு திறக்கும் சத்தம் கேட்டு இருவரும் திரும்பி பார்த்தனர். இதோ வந்துட்டாளே. ரேஷ்மி வலி வலிய உற்சாகத்தை வர வரவழைத்து கொண்டாள். ஹே அண்ணா, இன்னைக்கு என்ன நீயும் இந்த நேரத்துக்கு வீட்டில் இருக்க? யூஸ்வலாக எட்டு மணிக்கு மேலே தானே வருவ?
ஆமா ரேஷ்மி, இன்னைக்கு வேலை கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதான் வந்துட்டேன். அவன் வாய்தான் பேசிக்கொண்டிருந்ததே ஒழிய அவனுடைய கண்கள் ரேஷ்மியையே ஆழம் பார்த்து கொண்டிருந்தது. சூர்யாவுக்கு என்னவோ தன் தங்கை முன்போல் இல்லை, அவளுக்குள் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறது என்று அவனுடைய போலீஸ் மூளை அவனுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தது. இந்தாடி ரேஷ்மி, டீ குடிக்கிறியா? சாப்பிட இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குன்னு தான் சூர்யாவுக்கு போடுறப்ப உனக்கும் சேர்த்து போட்டேன், இந்தா குடி என்று டீ டம்ளரை ரேஷ்மியிடம் நீட்டினார் கார்த்திகா. குடுமா, நல்ல வேளை நானே கேட்க நினைச்சேன் என்றபடி வாங்கி கொண்டாள். அவளுடைய ஒவ்வொரு செயலையும் உற்று கவனித்து கொண்டிருந்த சூர்யா தொண்டையை கனைத்து கொண்டான். ரேஷ்மி. டீ குடிப்பதில் கவனமாக இருந்த ரேஷ்மி திடீரென தன் அண்ணன் அழைத்ததும் திடுக்கிட்டாள். என்னண்ணா? உன் கண்ணெல்லாம் செவந்திருக்கு, அழுதியா என்ன? சூர்யா கேட்ட கேள்வி அதிர்ச்சியை அளித்தது ரேஷ்மிக்கு. என்ன கேட்டேன்னா? கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கே, அழுதியான்னு கேட்டேன். ரேஷ்மிக்குள் இருந்த இனியாவுக்கு கோபம் வந்தது. இவன் என்ன எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் துருவி துருவி கேள்வி கேட்டுட்டு இருக்கானே என்று நினைத்தபடி அவனையே முறைத்தாள். என்ன ரேஷ்மி, பதில் சொல்லாம முறைச்சிட்டு இருக்க? இல்லை, நான் நான் எதுக்கு அழப்போறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தூங்கி எந்திரி எந்திரிச்சல்ல அதான் என்று கூறி மழுப்பினாள். இவனிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும் என்று இனியா யோசிப்பதற்குள் அடுத்து அவன் கூறிய ஒன்று அவளை திகைக்க வைத்தது. ஏம்மா, நம்ம ரேஷ்மிக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கலாமாமா? சிரித்து கொண்டே தன் தாயை திரும்பி பார்த்து கேட்டான் சூர்யா. என்னது, கல்யாணமா? ரேஷ்மிக்கு கல்யாணமா? ரேஷ்மிக்குள் இருந்த இனியா கண்களில் அனல் பறக்க அவனை எரித்து விடுவது போல் பார்த்து கொண்டிருந்தாள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.